என் அன்பு குழந்தையே, தாங்க முடியாத கஷ்டங்களை அனுபவித்த உன் வாழ்க்கை எல்லையில்லாத இன்பத்தை சந்திக்கப் போகின்றது. என்னுடைய வாக்கை ஒவ்வொரு நாளும் கேட்டு மனதில் நம்பிக்கையை வளர்த்து கொண்டிருக்கின்றாய். அந்த நம்பிக்கையை எப்பொழுதும் நான் வீணடிக்க மாட்டேன். உன் செவி வந்து சேர்ந்த அத்தனை வாக்குறுதிகளும் இந்த சாயிநாதனுடைய மகிமையால் நிறைவேற்றி கொடுக்கப்படும். உனக்கான சந்தோஷமான நாட்களை நீ வரவேற்க தயாராகிவிட்டாய். உன் வாழ்க்கையில் தலை தூக்கி இருந்த பிரச்சனைகள் எல்லாம் அமர்ந்திருக்கின்றது. இனி எந்த ஒரு பயமும் உன் வாழ்க்கையை பற்றி உனக்கு ஏற்படக்கூடாது. நீ பயப்படுகின்ற அளவிற்கு, வருத்தப்படுகின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கெடுதலும் நடந்துவிடவில்லை. எல்லாம் ஏதோ ஒரு காரணத்திற்காகவும் நன்மைக்காகவும் தான் நிகழ்ந்திருக்கின்றது என்பதை தெரிந்து கொள். இத்தனை நாள் நீ பட்ட வலிகளும் அனுபவித்த வேதனைகளும் உனக்கு மிகப்பெரிய இன்பத்தையும் வெற்றியையும் தான் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றது. எவ்வளவுக்கு எவ்வளவு இது நாள் வரை நீ கஷ்டத்தை அனுபவித்தாயோ அதற்கு பல மடங்கான இன்பத்தை இனி வரும் நாட்களில் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். பொறுமையாக இருந்து பல விஷயங்களை சகித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அப்பா நீதான் துணை என்று என்னையே நம்பி பொறுமை காத்து வரும் உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை நான் கொண்டு வருவேன். அந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்விற்கான நன்மையை உனக்கு கொண்டு வந்து சேர்க்கும். என் பிள்ளையாகிய உனக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை எல்லாம் பார்த்து பார்த்து மிகுந்த அக்கறையோடும் பாசத்தையோடும் உன் நலனை கருதியும் நான் செய்து கொண்டிருக்கின்றேன். சில சோதனைகளை நான் உனக்கு தருகின்றேன் என்றால் அதிலிருந்து நீ சில விஷயங்களை கற்றுக்கொண்டிருப்பாய். புரியாத விஷயங்களை புரிய வைக்கும் பொழுது அது சிறிது கடினமாக ஆரம்பத்தில் தெரியும். புரிய தொடங்கியவுடன் அது இலகுவாகிவிடும். அப்படி சில விஷயங்கள் உனக்கு புரியாமல் இருந்தது. சில சோதனைகளை கொடுத்து அதை நான் உனக்கு புரிய வைத்தேன். இப்பொழுது நீ மிகவும் பக்குவப்பட்டு விட்டாய். உன் வாழ்க்கையில் கற்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சுலபமாக கற்று தேர்ந்திருக்கின்றாய். துன்பங்கள் அனுபவித்த நாட்கள் முடிந்து இனி இன்பத்தில் நீ கொண்டாடி மகிழக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கை நிலை மாறும். தடையாக இருந்த விஷயங்களை எல்லாம் அந்த தடைகளை அவிழ்த்து தானாக சென்று விட்டது. போராட்டம் நிறைந்த உன்னுடைய வாழ்க்கை இனி பூங்காவனமாக மாறும். மன வலிமை கூடும், மனபலம் கூடும், மனோதிடத்தை அதிகரித்து கொள்வாய். எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் சமாளிக்க முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையும் தைரியமும் உனக்குள் அதிகமாக பிறப்பெடுக்கும். என்னிடம் சரணடைந்து விட்டாய். உன் சோதனை காலங்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. பெரிதாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். எல்லளவு கூட இனி நீ துன்பப்பட போவது இல்லை. இது நாள் வரை செய்த முயற்சிகள் ஒவ்வொன்றும் மாபெரும் வெற்றியை பெறக்கூடிய அளவிற்கு திருப்பங்கள் வரும். இனியும் யாரை சார்ந்தும் யாரை நம்பியும் இல்லாமல் உன் கரத்தை நம்பி, உன் உழைப்பை நம்பி, உன்னை நம்பி நீ வாழப்போகின்றாய்.
நிர்கதியாக நீ விட்டுவிடப்படவில்லை. என்னுடைய கருணையாலும் என்னுடைய அரவணைப்பாலும் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இனி வரும் நாட்கள் மிகுந்த இன்பத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நல்லது நடக்கும்.